ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்ச நாளாக இந்த இன்ஸ்டாவை ஓப்பன் பண்ணாலும் யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலுமே இந்த தெருநாயை பற்றி நியூஸ் வந்து அவ்வளோ வைரலாக வந்து போய்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு புது வரவாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 குட்டி வந்து போட்டுச்சு. இது வரைக்கும் 3 குட்டி தான் போட்டிருக்கு. இந்த டைம் என்னென்னு தெரியல, 6 குட்டி போட்டுது. அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக போட்டதால் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்று ஒன்றா ஒரு நாளைக்கு இறந்து 5 வந்து குட்டியை வந்து இறந்து போச்சு. இந்த குட்டி மட்டும் ஒருத்த மட்டும்தான் இருக்கா. இப்போ என்னோட கருத்தை மட்டும் தான் சொல்ல போகிறேன். எனக்கு வந்து நாய் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிடிக்கும். நீங்கள் ஒரே ஒரு நாள் ஒரு பிஸ்கெட்டை கொடுத்துட்டீங்கன்னா, அதான் ஒரு 1% வந்து பாசத்தை காட்டினா அது 100 மடங்கு மேலே பாசத்தை காட்டும். அந்த அளவுக்கு தான் என்கிட்ட வந்து நாய் கிட்டத்தட்ட 5 நாய் வந்து வச்சுருக்கேன். சும்மா ஒரு கடத்தெரு போயிட்டு வந்தால் கூட எங்கேயோ போயிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து பாசத்தை காட்டுவாங்க. அவங்க பாசத்தை வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு தான் என்கிட்ட வந்து பழகிருக்காங்க. ஒரு வேளை சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட வரலனாலும் உட்காந்து அழுதுட்டு இருப்பேன். அந்த மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு அந்த டாபிக் விட்டுட்டு இங்கே சமையல் என்னன்னு வந்து பார்க்கலாம். இன்னைக்கு காலைல எந்திரிச்சு வரப்ப என்ன செய்யுதுன்னு வந்து சிந்தனையே கிடையாது. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ண ஒரு சில டைம்லாம் என்ன செய்யுதுன்னு யோசிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணாலே அதுலேருந்து ஐடியா கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி கொஞ்ச நேரம் நின்று பார்த்தேன். அப்போ தான் வந்து யோசனை வந்தது. நேற்று வச்ச ரசம் இருக்குது, கேரட் கொஞ்சம் நிறையா இருந்த மாதிரி இருந்தது. சரி கேரட் வந்து கேரட் சாதம் மாதிரி பொரிச்சு கொடுத்துட்டு இந்த சேப்பங்கிழங்கு இருந்தது, அதை வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து தோணுச்சு. அதான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். அந்த சேப்பங்கிழங்கு ரெசிபி கூட கேட்டிருந்தீங்க. நான் சேப்பங்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாலாம் வந்து பொரிக்க மாட்டேன். வாழைக்காய் ஃப்ரை கூட கேட்டிருந்தீங்க. ரொம்ப சிம்பிள். அதெல்லாம் மிளகாத்தூள் தான் வந்து போடுவேன். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டு வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ணுவேன். அந்த வாழைக்காய் வந்து வாணலில் போட்டு வறுக்கிறத விட இந்த மாதிரி தோசைக்கல்ல போட்டு வறுத்தா சாப்பிடுவாங்கன்றதால அந்த மாதிரி வந்து செய்வேன். சேப்பங்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பொரிப்பேன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த 65 மசாலா இருக்கு இல்லையா, அது போட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு இது மட்டும் போட்டு அது மட்டும் எடுத்துருவேன். அந்த மாதிரி தான் இன்றைக்குமே வந்து செஞ்சிருந்தேன். லஞ்சுக்கு இதை செஞ்சு முடிச்சுட்டு டிஃபனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னியும் தோசையும் வந்து ஊற்றி கொடுத்து பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் கிழங்குக்கார அண்ணன் வந்து இருந்தார். அது இன்னும் தெரியல, இந்த அண்ணன்கிட்ட வந்து கிழங்கு வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து வெந்து போகுது. கிழங்குமே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்றதால ஒரு 1/2 கிலோ மட்டும் கொடுண்ணா, ரொம்ப 1 கிலோலாம் வேணான்னு சொல்லிட்டு 30 ரூபாய்க்கு இந்த கிழங்கு வந்து வாங்கியிருந்தேன். 1/2 கிலோ அந்த 2 கிழங்கு மட்டும் தான் நின்றுச்சு. இந்த கையில் வச்சிருக்கு இல்லையா, அது வந்து கொசுறு மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுத்த கிழங்கு தான். அது பாதி கிழங்கு வந்து பச்சையாகவே சாப்பிட்டு வந்து காலி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடைக்கு போகிற வேலை இருந்தது. இந்த ஃபேஸ் வாஷும் அதுக்கப்புறம் இந்த ரோஸ் வாட்டர் வந்து காலியாச்சு. நான் போடுறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது 2 தான் வந்து போடுறது. அதே வந்து மாதத்துல ஒரு வாட்டி காலி ஆயிடுச்சுன்னா அதை வாங்குறதுக்கு ஒரு மாதம் ஆகும். அதுக்கப்புறம் தான் வந்து இது வாங்கி யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றதுக்காக இன்றைக்கி வாங்கிட்டு வர்றதுக்காக போயிருந்தேன். போயிட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா செம்ம வெயிலாங்காட்டியும் வந்தது பார்த்தீங்கன்னா சரியான தலைவலி. அதுக்கப்புறம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைக்கான வேலை இருக்குது இல்லையா, அதனால் அந்த வேலையை வந்து ஆரம்பிச்சிருந்தேன். வீடெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு பூஜை பாத்திரம் எல்லாம் கழுவி முடிச்சுட்டு அப்புறம் துளசி வந்து நிறையா இருந்தது. சரி பூச்சி பொட்டுலாம் வருதுன்றதுக்காக அதை அன்றைக்கி பறித்து வந்து கட்டி வச்சாலும் நாளைக்கு வெள்ளிக்கிழமைன்றதால அதையுமே வந்து கட்டி வச்சுட்டேன். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் சுபாஷ் திரபாவதி இவங்க வந்து 13வது வருஷம் திருமண நாள் வந்து கொண்டாடுறாங்க. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். எப்போ ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க.